பிரியமானவர்களே, சங்கீதம் 94:18 நாம் வாசிக்கிறோமே, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது, உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. நான் எப்போ என் கால் சறுக்குதுன்னு சொல்லி நான் அவரிடத்துல சொல்றேனோ, என் கால் சறுக்கும் போது அவருடைய கிருபை என்னை தாங்குதுன்னு வேதத்துல சொல்லப்படல. என் கால் சறுக்கிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லுகிறாரு. எவ்வளவாய் ஒரு மனுஷன் எப்போ, ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷிக்கு எப்போ கால் சறுக்கும் அப்படின்னு சொன்னா, எப்போ ஸ்லிப் ஆகும் அப்படின்னு சொன்னா, அந்த பகுதியில ஒரு பலவீனம் வரும்போது, கால் ஸ்டெடியா இருக்கும்போது அந்த ஸ்லிப் ஆகுறது இல்லை. ஆனா எப்போ சறுக்குது அப்படின்னு சொன்னா, வேதத்துல நாம் பார்க்கிறோமே, அனுபவம் மூலமாய் நாம் பார்க்கிறோமே, சில பலவீனம் வரும்போது நம்முடைய கால் சறுக்குது. ஆனா வேதம் சொல்லுது, என் கால் சறுக்கிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சங்கீதக்காரன் சங்கீதம் 94:18 சொல்லுகிறாரு. அதெல்லாம் ஒரு விசை நாம் நினைத்து பார்த்தவர்கள் எல்லாரும் அப்படி தேவ சமூகத்திலே இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நினைத்து பார்த்து நாம் தேவனுக்கு மகிமை செலுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது. சங்கீதத்தில அடிக்கடி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி, அது என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லி இந்த வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவாய் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். என் கால் சறுக்கும் போது கிருபை தாங்குதுன்னு பைபிள் இல்ல. என் கால் சறுக்கிறது என்று நான் சொல்லும் போது நம்ம சொல்லணும். இல்ல என் பலன்ல நான் ஓடிடுவேன் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் அப்படி கிருபை நம்மளை தாங்காது. என் சொந்த கிரியைகளை என்னால நிக்க முடியும் அப்படிங்கிற வரைக்கும் அப்படி கிருபை நம்மளை தாங்க முடியாது. நான் எப்போ ஆண்டவரே என் கால் சறுக்குது, நான் உதவிக்காக அவரை நோக்கி பார்க்கிறேனோ, ஆண்டவரே சில பாவ சோதனைகள்ல என் கால் சறுக்குது, சில போராட்டமான சூழ்நிலையில என் கால் சறுக்குது, அவனை விழுவதற்கு ஏதுவா இருக்கிறேன். சறுக்குது அப்படின்னா நான் விழ போறேன்னு அர்த்தம்.
அதை நான் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. ஆகவேதான் யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். 16 மற்றும் 17 ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும்போது அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அது தொடர்ந்து சொல்றார், எப்படி எனில், அது விளக்கம் கொடுக்கிறார். நியாயப்பிரமாணம் மோசே மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயின என்று எது எழுதப்பட்டிருக்கிறது. அதை உணர்ந்து பார்ப்போமா? அதை உணர்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, ஆண்டவரே, கிருபை நீர்தான் ஆண்டவரே. அதே யோவான் 1வது அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோமே, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவினுடைய ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையா இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய், அவர்தான் கிருபை. நம்ம எந்த கிரியை செய்யாது இருக்கும் போது, ரோமர் 5வது அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார் என்று எழுதுகிறாரே. நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போது, அந்த வார்த்தையை பாருங்க, நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போது குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். அதுதான் கிருபை. நம்மை நாமே ரட்சித்துக் கொள்ள திராணியற்றவர்களாய் இருக்கும் போது, நமக்கு நாமே உதவி செய்ய, நம்மை நாமே எழுப்பி விடுவதற்கு பலனற்றவர்களாய் இருக்கும் போது கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே மனுஷகுமாரனா இயேசு என்கிற பெயரில் வெளிப்பட்டு நம்முடைய ஒட்டுமொத்த பலவீனங்களையும் அக்கிரமங்களையும் பாவங்களையும் சிலுவையிலே சுமந்தா. ஆகவேதான் ஏசாயா 53வது அதிகாரத்தில் பார்க்கிறோம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தா, நம்முடைய பலவீனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டா, பலவீனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டா. அந்த உன்னதமான தேவனை நாம் எவ்வளவாய் மகிமைப்படுத்த வேண்டும். எவ்விதமாய் நம்முடைய பலவீனங்களை தாங்குகிறார் தெரியுமா? சங்கீதக்காரன் சொன்னதை மீண்டும் சொல்லுகிறேன். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது.
இந்த கிருபைதான் பலவீனத்திலே பலன். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையில் அனுபவித்தார். தனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டது, அது என்னை கூட்டம் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று சொல்லுகிறது. 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 7, 8 ஆகிய வசனங்களை நாம் பார்க்கிறோம். ஆனா 9ஆம் வசனத்தில் கர்த்தரிடத்திலிருந்து அவர் மறுமொழியாய் பதிலை பெற்றுக் கொள்கிறார். என் கிருபை உனக்கு போதும். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். பலவீனத்தை மேற்கொள்ளக்கூடிய கிருபை. நீ சொல்லலாம், நான் அடிக்கடி விழுந்து போறேனே, பலவிதமான சூழ்நிலையில நான் விழுந்து போகிறேனே. சோர்ந்து போய் விடாதிருங்கள், கலக்கம் அடைந்து விட வேண்டாம், பயந்து விட வேண்டாம். நம்முடைய பலவீனங்களில் கர்த்தர் தமது கிருபையை தருகிறார். அந்த கிருபை என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்தார், ஜீவனை கொடுத்தார். சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 105வது சங்கீதம் நாம் யாவரும் எடுத்துக்கொள்வோமே. 105வது சங்கீதம் 37ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தவர்களில் ஒருவர் கூட பலவீனப்பட்டவங்க கிடையாது. 37ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் 105:37. அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. அத்தனை லட்சங்கள், காலாட்கள் மாத்திரம் 6 லட்சம் பேர். அவ்வளவு லட்சங்கள்ல பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. அப்போ எல்லாருமே பலமுள்ளவங்களா இருந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன? அப்பொழுது என்று சொல்லி 37 சொல்றாரு. அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தா அதனுடைய காரணத்தை படிக்க முடியும். அவர்களுடைய 36ஆம் வசனம், அவர்களுடைய தேசத்திலே தலைச்சன்கள் அனைத்தையும் அவர்களுடைய பலனில் முதற் பலனான யாவரையும் என்ன செய்தார்? சங்கரித்தார். நமக்கு தெரியணும் இது எப்ப நடக்கிறது. பஸ்கா. யாத்திராகமம் 12வது அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது பஸ்காவின் ஆசரிப்பு குறித்து ஆண்டவர் பேசினார். அப்ப பஸ்காவை ஆசரிக்கிற அந்த ராத்திரி தான் முதற் பேரான யாவரையும் கர்த்தர் என்ன செஞ்சார்? சங்கரித்தார். சங்கரிக்கிற தூதனே அங்க எழுதப்பட்டிருக்கு, நமக்கு தெரியும். பஸ்கா ஆசரிக்கப்பட்ட அந்த ராத்திரியை முந்தின வசனத்துல வேதம் காண்பிக்கிறது. அந்த பஸ்கா யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 5வது அதிகாரம், இப்ப எடுக்க வேண்டாம், ஆனா 1 கொரிந்தியர் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7ஆம் வசனத்தின் பின்பகுதியில வாசிக்கிறோம், ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். அப்ப அன்றைக்கு ஏறக்குறைய 430 வருஷ அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை பெறுவதற்கு அவர்கள் பஸ்காவை ஆசரித்தார்கள். பஸ்கா ஆசரிக்கப்பட்ட மறுநாள் அணியணியாய் அவர்கள் விடுதலை அடைந்து கடந்து வருகிறத நீங்கள் நானும் வேதத்துல பார்க்கிறோம். அப்ப பஸ்காவின் போதுதான் ஆண்டவர் எகிப்தில் உள்ள தலைச்சன்கள் அத்தனையும் என்ன செய்தார்? சங்கரித்தார். வேதம் பாருங்க, 105ஆம் சங்கீதம் 36வது வசனத்துல எதை பத்தி பேசுறாரு? பஸ்காவை குறித்து பேசுகிறார். பஸ்கா என்கிற 3 எழுத்து வார்த்தை, அங்கதான் கிருபை இருக்கு. நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார் என்று ரோமர் 5:6 வாசிக்கிறோம். அப்ப நாம் பலனற்றவர்களா இருக்கும் போது உண்மையிலே நீங்க கேட்பீங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் பஸ்கா வாசரிக்கிறதுக்கு முன்பாக பலம் மற்றவங்களா தான் இருந்தாங்க. இது 100க்கு 100 உண்மை. அடிமைப்பட்டவர்களா இருந்தாங்க. கிருபை வெளிப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு முன் அடையாளமாய் அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி பலி செலுத்தப்பட்ட காட்சியை தான் சங்கீதம் 105:36 நீங்களும் நானும் பார்க்கிறோம். அதனை தொடர்ந்து 37ஆம் வசனத்துல சொல்றார், அவர்கள் கோத்திரங்களில் பாருங்க, எல்லாரையும் புறப்பட பண்றாரு. அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. இப்ப பலவீனம்லாம் எப்படி போச்சு, பலவீனம்லாம் எங்க போச்சு, எப்படி போச்சு அப்படின்னு சொன்னா பஸ்காவின் மூலமா. இன்னைக்கும் அநேக ஐயோ நான் பலவிதமான பாவ சோதனைகள்ல சிக்குண்டு பல முறை பாவத்துல விழுந்துட்டேனே, ஐயோ பல முறை அவிசுவாசத்திலே நான் விழுந்து சோர்ந்து போய் என் வாழ்க்கையிலே நான் பல சோதனைகளுக்குள்ளாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அங்கலாய்க்கிறார்கள். ஆனா வேதம் நமக்கு எவ்வளவு அழகான வெளிப்பாடை தந்து நம்மளை உற்சாகப்படுத்தி பலப்படுத்துகிறது பாருங்க. அதனாலதான் சங்கீதம் 105:36 மற்றும் 37 ரெண்டையும் நம்ம படிக்கணும். ரெண்டையும் சேர்ந்து படிக்கும்போதுதான் அங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர்களுடைய புறப்படுதலை காண்பிக்கிறார். பஸ்காவை தொடர்ந்த அவர்களுடைய புறப்படுதலை காண்பிக்கிறார். பஸ்கா என்னும் கிருபையை தொடர்ந்த அவர்களுடைய புறப்படுதல் பயணத்தை காண்பிக்கிறார். அங்கே பலவீனம் இருக்கவே இல்லை, ஒருத்தருக்கு கூட பலவீனம் இல்லை. நம்ம பைபிள்ல அப்படியே இருக்கு.
அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. ஒருத்தர் கூட, சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு ஒருத்தர் கூட பலவீனப்பட்டவன் கிடையாது. என்னையா பலவீனமே இல்லை, எல்லாம் பலவீனம் மறைஞ்சிட்டு அப்படின்னு சொன்னா, அதுக்கு முந்தின வசனத்துல பஸ்காவை காண்பிக்கிறார். நம்முடைய கர்த்தர் கல்வாரி சிலுவையில நம்முடைய எல்லா பலவீனங்களையும் சுமந்தான். அவ இன்னைக்கு நான் பாவத்துல ஒருவேளை சறுக்கி போய் கிடக்கலாம், அல்லது பிரச்சனைகள்ல நான் சறுக்கி போய் கிடக்கலாம். எப்பேற்பட்ட பலவீனமா இருந்தாலும் சரி, இந்த பஸ்காவுக்குள்ள வரும்போது அந்த பலவீனம் மாற்றப்படுமா படாதா? நிச்சயம் மாற்றப்படும். வசன ஆதாரத்தோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதை தொடர்ந்து 38ஆம் வசனத்தை பார்த்தா மகிழ்ச்சி வந்துட்டு, பலவீனம் இல்லை. அதை தொடர்ந்து என்ன காணப்படுதா? மகிழ்ந்தார்கள். எகிப்தியர்களுக்கும் பயந்ததினால் அவர்கள் புறப்பட்ட போது மகிழ்ந்தார்கள். மகிழ்ச்சி யாருக்கெல்லாம்? எகிப்தியருக்கும் மகிழ்ச்சி தான். பா போயிட்டாங்கப்பா, இல்லைன்னா நமக்கு பயங்கர வேதனையை கொடுத்துருவாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மகிழ்ச்சி. அந்த கிருபையை நினைத்து நம்ம எல்லாரும் கர்த்தரை உயர்த்துவோமா? என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. உண்மையிலே பிரியமானவர்களே, கிருபை வெளிப்பட்டா பலவீனம் மாற்றப்படும். பலவீனத்திலே பலம் உண்டாகும். பலவீனத்திலே பலம் உண்டாகும். அந்த கிருபையை நினைத்து நம்ம எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ரோமர் 5:19-20 வாசிக்கிறோம். ஒருவனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள். பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று என்று 20வது வசனத்தில் வாசிக்கிறோமே. கிருபை அதிகமாய் பெருகிற்று. பாவம் பெருகினதான அதை தாண்டி அப்படியே கிருபை பெருகிற்று. ஏன்? அத்தனை பாவங்களையும் அடக்கி போடும்படிக்கு அப்படியே கிருபையினாலே. எபேசியர் 2வது அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோமே, 7-8 பார்க்கிறோமே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு விடுதலை. இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், ரட்சிக்கப்பட்டீர்கள் கிருபையினாலே. முதல்ல அவர் சொல்ற கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு, அதுதான் ரட்சிப்பு, அதுதான் விடுதலை. பலவீனத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை அவருடைய கிருபை.
பலவீனத்தில் உள்ளவர்களுக்கு விடுதலை அவருடைய கிருபையினால் மாத்திரமே விடுதலை. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று யோவான் சுவிசேஷம் 1 அதிகாரம் 16 நாங்கள் பார்த்தோமே. அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு தந்த நன்மையான சந்தர்ப்பத்தில் உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை தியானிக்கக்கூடிய பாக்கியத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா. உண்மையிலே எதற்காக இது அப்படிங்கிறது தெரியாது. ஆனா நாங்க ஒன்று அறிகிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு ஏதோ ஒரு பகுதியில் ஒரு பலவீனம் இருக்கு. அந்த முகாந்திரத்துக்காக நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அடிக்கடி விழுந்து போகிற, அடிக்கடி பலவீனப்படுகிற ஏதோ ஒரு பகுதி இருக்கு, ஏதோ ஒரு பகுதி இருக்கு. அல்லது அடிக்கடி கோவப்படுகிற ஒரு பலவீனம் இருக்கலாம். அல்லது அடிக்கடி எரிச்சல், அடிக்கடி பொய் பேசக்கூடிய ஒரு பலவீனம் இருக்கலாம். அடிக்கடி ஒரு விதமான பண ஆசை, பொருளாசை, அப்படிப்பட்ட ஒரு பலவீனம் இருக்கலாம். எங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறீர். பஸ்காவை அனுசரித்து வருகிற ஜனத்தினிடத்தில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. ஆமாண்டவரே, இந்த பஸ்காவிலே பலப்படுத்தப்படுகிறோம். இந்த பஸ்காவாகிய கிருபையில் பலப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். எங்களை தொடர்ந்து ஆட்கொண்டு எங்களை வழி நடத்துங்க. உம்முடைய விலையேறப்பெற்ற கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். மீதியான வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்க. வந்திருக்கிற வர இருக்கிற யாவரையும் உங்க விலையேறப்பெற்ற கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் எங்கள் துதி ஸ்தோத்திரங்களையும் ஜெபங்களையும் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.